நல்லடியார்களாக இருந்தாலும் சரி, மூமின்களாக இருந்தாலும் சரி, காபிர்களாக இருந்தாலும் சரி, குழப்பங்கள் தலைவிரித்தாடுவதை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இந்த குழப்பங்களில் இருந்து விடை பெற வேண்டும், உள்ளங்களிலே ஈமானை உறுதிபட கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நாம் சில விஷயங்களை செய்ய வேண்டிய அவசியங்கள் இருக்கிறது. சில அமல்களை நாம் தொடர்ந்து செய்ய வேண்டியவைகள் இருக்கிறது. உள்ளத்தை நாம் ஓர்மைப்படுத்த வேண்டும் என்று சொன்னால், உள்ளத்தை நாம் பலப்படுத்த வேண்டும் என்று சொன்னால், ஈமானை நாம் பலமான ஈமானாக கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் சில அடிப்படை விஷயங்கள் நம்மிடத்தில் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் உள்ளத்தை நாம் பலமாக வைத்துக் கொள்ள முடியும், வெற்றி பெற முடியும், இருஉலகத்திலேயும் ஈடேற்றம் பெற முடியும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லுவார்கள். உலகம் மாறிக்கொண்டே இருக்கும். சில காலங்கள் நல்லவர்கள் அதிகமாக இருப்பார்கள், சில காலங்களிலே தீயவர்கள் அதிகமாக இருப்பார்கள். அல்லாஹ் நல்லவர்களை கொண்டும் தீயவர்களை கொண்டும் இந்த உலகத்திலே சோதனைகளை கொண்டு வருவான். காலங்கள் மாறிக்கொண்டே போகும். உலகம் மாறுவதுதான் இயற்கையான ஒரு சூழல். தஜ்ஜால் கூட வருவான். தஜ்ஜாலை போன்றவர்கள் கூட வந்து கொண்டிருக்கிறார்கள். சின்ன தஜ்ஜால்கள் என்று சொல்லப்படக்கூடிய தஜ்ஜால்களும் வருவார்கள். இது உலகத்தின் மாற்றம். அல்லாஹுவின் இயற்கையான ஒரு படைப்பு இந்த உலகம். அது மாறிக்கொண்டே இருக்கும். தஜ்ஜாலும் வரலாம், தஜ்ஜாலை போன்றவர்களும் வரலாம். இந்த நேரத்தில் நம்முடைய உள்ளங்கள் உறுதியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் சில விடயங்கள் நம்மிடத்தில் இருக்க வேண்டும். பல பலவரை பல வகையான சோதனைகளை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நிறைய சமூகத்திற்கு சந்திக்க வைத்தான். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் முதல் ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரை சோதனைகளை நிறைய அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா சந்திப்பதை நமக்கு அதிகமாக கொடுத்திருந்தான். இப்படி சோதனைகள் வருகின்ற காலங்களிலே நம்முடைய ஈமான் தக்க வைக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் நிறைய விஷயங்கள் நம்மிடத்தில் வர வேண்டியது இருக்கிறது. பல ஜும்மாக்களை விடுவதினால் ஈமானை இழக்க வேண்டிய சூழல்கள் வரும். பள்ளிவாசலின் தொடர்புகளை விட விடுவதினால் நம்மிடத்திலே முஸ்லிமின் அடையாளங்கள் இல்லாமல் போய்விடும். ஈமானை அதிகப்படுத்த வேண்டும். ஈமானிலே குறையில்லாமல் நிறைவுபடுத்த வேண்டும்.